உலகின் தொன்மையான மொழி, 16 செவ்வியல்புகளை கொண்ட ஒரு மொழி, சங்கம் வைத்து வளர்க்கப்பட்ட உலகின் முதல் மொழி, இந்தியாவில் முதன் முதலாக semmozhi அந்தஸ்தை பெற்ற ஒரு மொழி அப்படின்னா அது நம்ம தமிழ் மொழி தான். அத்தகைய தமிழ் மொழியை ஒரு தாயாகவே பாவிக்கக்கூடிய எண்ணம் கொண்டவர்கள் பெருமை மிகுந்த நம் தமிழர்கள். நம்ம தமிழ் மொழிக்கும் தமிழ் தாய்க்கும் சிவகங்கை மாவட்டத்துல இருக்கக்கூடிய காரைக்குடியில கம்பன் வளாகத்துல ஒரு கோவில் கட்டப்பட்டிருக்கு. முத்தமிழையும் குறிக்கும் விதமா ஐம்பெரும் காப்பியங்களை ஆபரணமா போட்டுக்கிட்டு தமிழ் தாய் நமக்கு இந்த கோவில்ல காட்சி தராங்க. துவார பாலகர்களாக வலப்புறம் ஒளித்தாயும் இடப்புறம் வரித்தாயும் தனித்தனி சிலைகளாக அமைக்கப்பட்டிருக்காங்க. கீழ் வலதுபுறத்துல பாத்தீங்கன்னா அகத்தியரும் இடதுபுறத்துல தொல்காப்பியருடைய சிலையும் வைக்கப்பட்டிருக்கு. சுற்று பிரகாரத்துல திருவள்ளுவர், கம்பர், இளங்கோவடிகள் என மூவருக்கும் தனித்தனி சன்னதிகள் அமைக்கப்பட்டிருக்கு.